விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை, இன்னார் செய்தாலே ஒருத்தர் அவர் நான் நன்னயம் செய்து விடல் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்லி TTVDhinakaran அவர்கள் NDA கூட்டணியில போய் இணைஞ்சிருக்காரு. அதாவது அதிமுகவுடைய கூட்டணியில தான். கடந்த இரண்டு மாதங்களா ரொம்பவே கடுமையான விமர்சனங்களை வச்சிருந்தாரு அதிமுகவுக்கு எதிராகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகவும் ரொம்பவே கடுமையா சொல்லியிருந்தாரு. இது வந்து ஒரு துரோகம் கூட்டம், ஒரு திருடர்கள் கூட்டம் அப்படி இப்படின்னு வார்த்தைகள் ரொம்ப கடுமையா பயன்படுத்தி விமர்சனம் செஞ்ச அவர் இன்னைக்கு NDA கூட்டணியில இணைஞ்சிட்டாரா, அது உண்மையாவே சரியான செய்திதானா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருந்துச்சு. எதன் காரணமாக இந்த முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் கொடுத்த பதில் என்ன அப்படின்னா, விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை, தமிழகத்துடைய அடுத்த கட்ட வாழ்க்கை எங்களுக்கு ரொம்ப முக்கியம், மக்களுடைய வாழ்க்கை முக்கியம், அரசியல் நகர்வு ரொம்ப முக்கியம், தமிழகத்தை காப்பாற்றணுங்கிறது ரொம்ப முக்கியம், அதனால நாங்கள் வந்து இப்போ அதிமுக இருக்கக்கூடிய NDA கூட்டணியில் இணைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இது அரசியல் களத்துல ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. காரணம், மோடி அவர்களுடைய வருகை அப்படிங்கிறது இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில இருக்க போது அந்த நேரத்துல என்டிஏவோட கூட்டணியில TTVDhinakaran அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய முக்கியமான செய்தியா பார்க்கப்படுது. தேர்தல் நேரத்துல இந்த மாதிரியான எதிர்பாராத கூட்டணிகள் அமைகிறதும் கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு ஆட்கள் மாறுறதும் ரொம்பவே சாதாரண விஷயம்தான். வருடா வருடம் எப்பெல்லாம் எலெக்ஷன் நடக்குதோ அப்பெல்லாம் இது அதற்கான இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி நடக்கிறது தான் அப்படிங்கிறது தான் அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த ஒரு செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னும் எந்தெந்த கூட்டணிகள் வித்தியாசமா இந்த மாதிரி அமையும், ஆஹ் வேற யாரெல்லாம் கட்சியை விட்டு வெளியே போய் வேற யார் கூட சேருவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல என்கிட்ட தெரிவிச்சிருங்க. இந்த மாதிரியான உடனுக்குடன் வரக்கூடிய பொலிட்டிக்கல் சம்பந்தமான நியூஸஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா By The People சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.